தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கடலூரில் உள்ள விவசாய நிலங்கள் அனைத்தும் மணல் திட்டுகளாக மாறியுள்ள நிலையில் தங்கள் நிலங்களை மீட்டெடுக்க அரசு உதவ வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் அடுத்த குண்டு உப்பளவாடியை சுற்றி செழித்து கிடந்த கிராமங்களையெல்லாம் சூறையாடிய வெள்ளப்பெருக்கு விட்டுச் சென்ற சுவடுகள் இந்த மணல் திட்டுகள் மட்டும்தான். கண்டகாடு, தாழங்கு இதேபோல் உச்சிமேடு, ஞானமேடு ஆகிய இரண்டு கிராமங்களில் நெல், கிழங்கு, கோழிக்கொண்டைப்பூ, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் என சுமார் ஆயிரம் ஏக்கரிலான பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தன.
காலையில வந்து பார்க்கும்போது நிலத்தையே காணோம், ஃபுல்லா தண்ணி. வடிஞ்ச பிறகு பார்த்தா வச்ச பயிர், அந்த மரவள்ளி கிழங்கு செடி எதுவுமே இல்லை, ஃபுல்லா மணல் இருக்கு. ரெண்டுல இருந்து மூணு அடி வரைக்கும் மணல் இருக்கு.
விவசாய நிலங்களில் சுமார் மூன்றடி முதல் ஐந்தடி வரை மணல் படித்திட்டுகளாக காட்சியளிக்கும் நிலையில் அவை விவசாயம் செய்ய தகுதியற்ற நிலையில் உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
இதை நிரவி கவர்மெண்ட் ஏதாவது உதவி செஞ்சால் மட்டும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பயிர் வைக்கலாம். இல்லைன்னா ஒன்றுமே பயிர் வைக்க முடியாது. இந்த கிராமத்துக்கு எந்த வழியும் தப்பிச்சு போகிற வழியும் கிடையாது.
மணல் திட்டுகளை ஜேசிபி இயந்திரங்களால் மட்டுமே அகற்ற முடியும் என்றும் அதற்கு அரசு தங்களுக்கு கொடுக்கும் இழப்பீட்டை விட அதிக செலவு செய்ய வேண்டியிருக்கும் என்றும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
ஒரு ஏக்கர் நிலத்தை உளுந்து, பச்சை பயிறு, எள் எல்லாமே விதைச்சிட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆகுது. அது எல்லாமே சுத்தமாக அடியோடு அழிச்சுன்னு போயிடுது. அது நிலத்துமே வந்து பாதி நிலம் அதுலேருந்து ஆற்றுல வெள்ளத்தோட போய் சேர்ந்துடுது. குளமா அந்த இடம் அழிச்சு நிலத்தை வந்து எடுத்துட்டு போயிடுது. விட்டது இல்லாமல் பள்ளம் அங்கங்கே பள்ளம் வந்து ஆறு அடி எட்டு அடி அளவு பள்ளம் போட்டுச்சு ஒவ்வொரு இடத்துலையும் பள்ளமாக.
இதனால் விவசாய நிலங்களில் படிந்த மணல் திட்டுகளை அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.